ம் சொல்லுமா.
இன்னைக்கு இது என்னம்மா தட்டில் வச்சுன்னு உட்காந்துருக்க?
இது புளியம் பிஞ்சு, புளியங்காய் அல்ல, புளியம் பிஞ்சு.
ஆ
இது கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீ ஜெயந்திக்கு எல்லாரும் வாங்குவா.
ஆ
நாகப்பழமும் இதுவும் ரொம்ப முக்கியம். இது வந்து கடையிலெல்லாம் வந்து சந் இதெல்லாம் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருப்பா.
ஆ
ஸ்ரீ ஜெயந்திக்கு மட்டும் வரும். இது வந்து அம்சம் பண்ணிட்டு, இது சின்ன குழந்தையிலேருந்து வெறுமையாக சாப்பிடுங்க. நம்ம பெரிய வயசானவங்க சாப்பிட முடியாதனால தொகையில் மாதிரி அரைச்சி சாப்பிட்லாம்.
ஆ
இது வேஸ்ட் பண்ண வேண்டாம், இது எல்லாமே சாப்பிட்லாம்.
ம்
ஸ்ரீ ஜெயந்திக்கு எல்லா பட்சணமும் பண்ணி நாகப்பழம், புளியம்பிஞ்சு, பழங்கள், எல்லா வித பழங்கள், கொய்யா பழம், மாம்பழம், வாழைப்பழம் எல்லாமே வச்சு பெருமாள் பண்ணுவாள்.
ம் பழங்கள் எல்லாமே அதே போல் பட்சணத்தில் சீரை, தட்டை, முறுக்கு,
அதுமாதிரி ஆமாம் பண்ணுவாள். பட்சணத்தில் சீ உப்பு சீடை, வெள்ளை சீடை, தட்டை, தேங்காய், முத்துசாரி, அதிர்சம், அப்பம். அப்பம் உண்டு. அப்பம் கண்டிப்பாக ஒன்று பண்ணணும்.
அதுதான் பெரியாழ்வார் சொல்லியிருக்கார்.
ஆமாம்
பெரியாழ்வார் திருமொழியில் இதெல்லாம் சொல்லியிருக்கார், என்னென்ன பக்ஷணம் நம்ம பண்ணணும்.
ஆமாம்
அப்புறம் அக்காரம் பால், அதாவது பனங்கள் கண்டு சேர்த்த பால் கண்டிப்பாக வைக்கணும்.
பண்ணணும். ஆ பால், தயிர், வெண்ணெய் வெண்ணெய் தயிர் எல்லாமே வச்சு பண்ணணும்.
அப்போதைக்கு எடுத்த வெண்ணெய் இத்தனையும் கொடுக்கணும்.
எங்கள் அம்மா அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா, நெல் விரதானம் கொடுப்பா. விரதானம் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவா.
ம் பூஜையை முடிப்பா.
விரதானம்னா வெ ஆமாம், விரதானம்னா கொஞ்சம் நெல், மட்டை தேங்காய், இந்த பட்சங்கள் எல்லாம், திருக்கணுமது எல்லாமே எடுத்து ஒருத்தருக்கு தானம் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவா.
ம் ம் பணம் எவ்வளோ முடியறதோ அவ்வளோ.
அது ஆமாம், கொடுத்துட்டு தான் பலகாரம் பண்ணுவாள்.
அப்படி தான் பூஜை முடிக்கணும்.
ராத்திரியில் ஏதாவது அந்த பட்சம் விஷயம் சாப்பிடுவோம்.
காத்தாலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம எல்லாம் பண்ணிட்டு
ஒன்றுமே சாப்பிட மாட்டா. ஆமாம் ஆமாம். ஆனால் இந்த காலத்தில் இப்போ முடியறதில்ல, சாப்பிடாம இருக்க முடியறதில்ல. அதனால் ஏதோ டிஃபன் ஏதோ பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு வேளையாக சா டிஃபனை சாப்பிட்டுட்டு ராத்திரி அம்சம் பண்ணலாம்.
அம்சம் பண்ணிட்டு அப்புறமா இந்த வரதானத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவா.
ம் ஆமாம்,
ஸ்ரீ ஜெயந்தியே அப்போ தான் முடியறது அப்படின்னு கிருஷ்ணனை ரொம்ப கொண்டாடுவா அவங்க அம்மா.
முடிஞ்சது. ஆமாம், முடிஞ்சது. ஆமாம், ரொம்ப ரொம்ப கிருஷ்ணனை ரொம்ப கொண்டாடுவா.
பாட்டி இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது.
அது கிருஷ்ணனுக்கு வரட்டவுள், வெல்லம், வெண்ணெய், இது முக்கியமானது.
ஆ
பால், தயிர், இது ரொம்ப விசேஷம்.
ஆ
ரொம்ப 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 விசேஷம். அப்பம், இந்த புளி மஞ்சள், நாகப்பழம், இது மண், இது மட்டும் முக்கியம்.
ஆ ஆ இந்த எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது.
அப்புறம் எல்லாமே.
இந்த நாகப்பழம்லாம் வந்து அப்போ இலையில சுருட்டி கொடுப்பா இல்லை?
ஆமாம் ஆமாம்
இப்போ தான் நம்ம பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். சில பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமாம், இலையில தான் கொடுப்பா அப்போல்லாம்.
அந்த அரச இலையா, அது என்ன இலை?
அரிசி பூவரசெல்லாம்.
பூவரசம் இலை. அதில் சுருட்டி அதில் வச்சு கொடுப்பா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஓ, அப்போல்லாம் ரொம்ப கிராண்டாக ஸ்ரீ ஜெயந்தி பண்ணுவேன்.
ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப ரொம்ப வாசலில் சிவன் கோலம் போட்டு வ நெடுக்கம் கிருஷ்ணன் உள்ளே வர மாதிரி கால் போட்டு அப்புறம் தான் பூஜை ஆரம்பிக்கும்.
கிருஷ்ணா படம். ஆ ஓ
கால் வந்து வாசலேருந்து உள்ளே பெருமாள் இடத்துக்கு வர மாதிரி கால் போட்டு, பாதம் போட்டு, திருவடி போட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ஆரம்பிப்பாள்.
ஆ பூஜையை ஆரம்பிப்பா.
ம்
ஓ, அஷ்டோத்திரம் நமக்கு என்ன தெரியறதோ அதை சொல்லணும்.
எல்லாம் ஆமாம், ஏதோ ஒன்று சொல்லி கிருஷ்ணனுக்கு பண்ணி பண்ணுவாள்.
ம்.
Okay, okay. ரொம்ப சந்தோஷமா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருக்குது. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. நிறைய விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணியிருக்கா, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ உன் கூட பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியறது எனக்கு, பாட்டி வந்து வரதானம் கொடுப்பா, அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக இதை பார்க்குற எல்லாரும் அடுத்த வருஷம் ஸ்ரீ ஜெயந்திக்கு வரதானம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம்.
கிருஷ்ண கிருஷ்ண விரதானம் விரதானம் கொடுக்கும்போது மழை ரெண்டு தூத்தலான்னு தூரும். கிருஷ்ணன் வந்து மழையில தான் பிறந்தார். அதனால அன்னைக்கு கண்டிப்பாக மழை வரும்பா. இப்போல்லாம் எங்கே ஒரு நாள் எப்போ பெய்யுறதுன்னே தெரிய மாட்டேங்கிறது. ஆனால் கிருஷ்ண பருப்படிக்கு மழை கண்டிப்பாக பெய்யும் அப்போ.
ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட நீ பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றிம்மா, தேங்க்யூம்மா.
ம்.